இல்ல, விஜய் டிவில இந்த சிறகடிக்க ஆசைன்னு ஒரு நாடகம் ஒண்ணு ஓடுது. அந்த நாடகத்தை கொஞ்சம் நேரத்தை மாத்துங்க சாமி, நல்லா இருப்பிய, கையெடுத்து கும்பிடுதேன். ஆமா, அந்த நாடகம் பாக்கங்க பேர்ல நாங்க சாப்பிட உட்காருதோம், அப்பதான் அந்த நாடகத்தையும் போடுதீங்க. சோறு தர, சோறு கிடைக்க மாட்டேக்கு, குடிக்க தண்ணி கிடைக்க மாட்டேக்கு. எங்க தோட்டத்துக்கு வேலைக்கு வந்த அண்ணே நேத்தா முந்தானத்தான்னு தெரியல, அந்த நாடகத்தை போட்டிருக்காங்க. வீட்டுல உள்ள தாய் தோசை சுட்டிருக்கா. தோசை ஃபுல்லா தீஞ்சி கரிஞ்ச தோசையா தான் வந்து உழுதான் தட்டுல. நாடகம் சிறகடிக்க ஆசையில. அந்த நாடகத்தால புருஷனுக்கு கஞ்சி கிடைக்க மாட்டேங்குது ஒழுங்கா. ரொம்ப நிறைய பேர் வருத்தப்படுதாங்க. நல்லா இருப்பியா, ஒண்ணு 5 மணிக்கு போட்டு முடிச்சிருங்க, அப்படி இல்லைன்னா நைட்டு 11 மணிக்கு போடுங்க. அதுக்கு முன்ன நாடகத்தை போட்டு ஆம்பளை வாழ்க்கையில விளையாடாதீங்க சாமி, நல்லா இருப்பிய. ஆமா, விஜய் டிவி நிர்வாகம் இது கொஞ்சம் நடவடிக்கை எடுங்க. siragadikka aasai, சின்ன சின்ன ஆசை. நல்லா பொம்பளை புள்ள டிவி முன்ன உட்காந்துட்டு ரிமோட் கை பார்த்தா அலைதாளுங்க. நேரத்தை மாத்துங்க சாமி, நல்லா இருப்பிய, கையெடுத்து கும்பிடுதேன்.